அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் நடவடிக்கையை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். மேலும் தடுப்பணை குறித்த தற்பொழுதைய நிலவரம் குறித்தான முழு விவரங்களையும் அளிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியிருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் கிட்ட என்னென்ன விஷயங்கள் வலியுறுத்தியிருக்கிறார், விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் கேரள முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டுவதாக சமீபத்தில் சில ஊடகங்களில் வந்த செய்திகளின் காரணமாக அமராவதி ஆற்றில் நீர்வரத்து வெகுவாக குறையும் என தமிழ்நாட்டு விவசாயிகளிடையே அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் இந்த பணியினை நிறுத்தி வைக்க வேண்டும் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் இந்த தடுப்பணை தொடர்பான திட்ட விவரங்கள் ஏதும் தமிழ்நாடு அரசிடமோ அல்லது காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்திடமோ வழங்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி தமிழ்நாட்டின் நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலர் கேரள நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் ஏற்கனவே கேட்டுள்ளவாறு இத்திட்டம் குறித்த தற்போதைய நிலவரம் மற்றும் பவானி மற்றும் அமராவதி துணை படுக்கைகளுக்கான பெருந்திட்டம் ஆகிய முழு விவரங்களை அளிக்க வேண்டும் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய கடிதத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த பிரச்சனை குறித்து சட்டப்படி ஆய்வு செய்வதற்கு இந்த விவரங்கள் மிகவும் தேவை என்பதால் இந்த விவரங்களை தமிழ்நாட்டிற்கு உடனடியாக அளிக்கவும் தமிழ்நாடு மற்றும் கேரள மாநிலங்களுக்கிடையே உண்மையான தோழமை உணர்வை நிலைநிறுத்தவும் இப்பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வரை இந்த பணியை நிறுத்தி வைக்க வேண்டும் எனவும் கேரள அரசின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தி கேரள முதலமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் எழுதியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி நந்தினி.